நவம்பர் மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல்கள் 100:1-5 முடிய. என்றென்றும் நல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உடைய பேரன்புக்காக, உடைய இரக்கத்திற்காக, தயவுக்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உடைய தயவின் நிமித்தம், இரக்கத்து நிமித்தம் தகப்பனே, இதோ இந்த இரவு நேரத்தில் எங்களை ஒரு குடும்பமாய் கூட்டி உம்முடைய திருமுன்னிலையில் இருத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. எங்களை என்றும் அதிகமாய் நேசிக்கிறீங்கள் அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே நீர் செய்த எண்ணற்ற நன்மைகளுக்காக உமக்கு நன்றி கலந்த நன்றியோடு உமக்கு உம்முடைய திருப்பாதம் வந்திருக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் தகப்பனே, எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்துக்கு உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் வாழ்வின் ஊற்றியே, எங்கள் வாழ்வு தரும் ஊற்றியே உம்மை ஆராதிக்கிற தகப்பனே. உடைய பேரின்ப ஓடையில் எங்கள் தாகம் தணிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் மீட்பின் பிறப்பிடமே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. உம்மை வாழ்த்தி போற்றி ஆராதித்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்நாள் வரை நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. இந்த நாடின் எல்லா தேவைகளையும் சந்தித்தீரே. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. மீட்பு பெறும் தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உம்முடைய மறந்து போன தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய மனித பலவீனங்களால் நாங்கள் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல எங்களுக்கு என்ன தேவை என்பதை அப்பா நீர் அறிந்திருந்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற போது கூட தகப்பனே, அப்பா நாங்கள் உம்மை தேடி நாடி வராத தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்துகிறோம் தகப்பனே. எங்களுக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக நாங்கள் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் தகப்பனே, உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பா, உம்முடைய ஆவியின் கனிகள் கொடைகளை பெறுவதற்கு தகப்பனே, உம்முடைய அக்கினி அபிஷேகத்தை பெறுவதற்கு எங்களுடைய பாவங்கள் தடையாயிரது தகப்பனே. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க அப்பா. என் தேவன் மன்னிப்பின் தேவன் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா, உமது வருகை சமீபமாயிருக்கிறது தகப்பனே. உமது வருகை தினம் தினம் ஆவலோடு எதிர்கொள்ளும் வகையில் அதற்கு ஏற்றபடி அப்பா முன்மதியுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ தகப்பனே எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. எங்களுக்கு நல்ல மனநிலையை கொடுங்க. இரக்கத்தை நிறைவா செம்மறியின் விருந்திற்கு அழைக்கப்படும் மாபெரும் பேச்சினை எங்களுக்கு அளித்தருளும் தகப்பனே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அப்பா தகப்பனே, அப்பா நாங்கள் இன்னுமாய் கூட தகப்பனே இந்த உலக பிரமாண காரியங்களிலே தகப்பனே அப்பா உம்மை மறந்து, அப்பா உம்மை மறந்த தருணங்களுக்காக எங்களை மன்னிங்க தகப்பனே, மன்னிங்க அப்பா. நன்றி தகப்பனே. செய்த தவற்றிற்காக ஆண்டவரிடம் 1000 முறை மன்னிப்பை கேட்டாலும் தகப்பனே அப்பா நீர் ஒரு முறை உம்மிடம் தேடி நாடி வந்து அப்பா எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிற போது நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. எங்கள் குற்றங்களை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. நாங்கள் பாவிகள், பலவீனமானவர்கள் தகப்பனே. அப்பா எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடைய விலை மதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் ஒவ்வொரு முதல் முத்திரையிடுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா உம்முடைய வலது கரத்தினால் எங்களை தாங்கி பிடிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் குடும்பங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இம்மட்டுமாய் நடத்தினது, தாங்கினது, தப்புவித்தது உமது கிருபை தகப்பனே. எல்ஷடாய், நீர் சர்வ வல்லமை உள்ளவராக நீர் எங்களோடு கூட இருக்கிற தகப்பனே. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுக்கு அன்பை போதிக்கிறவரே உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. அப்பா தன் நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறீரப்பா. இது அதன்படியாய் கூட வாழ்ந்து காட்டினீரப்பா. உடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் அப்பா. அப்பா உம்முடைய அன்பை அந்த திருச்சிலுவையில விட்டு சென்றீரே தகப்பனே ராஜா. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. அப்பா நன்றி, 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 நன்றி அப்பா. உடைய திருமுகத்தை உற்று பார்க்கிற உம்மை நோக்கி பார்த்தவர் ஒருபோதும் வெட்கத்துக்கு உள்ளானதில்லை. எங்களை கீழாக்காமல் மேலாக்குகிற தேவன், எங்களை வாளாக்காமல் தலையாக்கின தேவன் அப்பா. எங்கள் தலையை நிமிர பண்ணினவர் அப்பா. உம்மை நோக்கி நாங்கள் சோர்ந்து போன நேரங்கள் உம்மை நோக்கி வருகிற போது அப்பா, அப்பா உம்முடைய கரம்தான் எங்களை தேற்றினது அப்பா. உம்முடைய வார்த்தை தான் எங்களுக்கு ஆறுதல் அளித்தது அப்பா. அப்பா கூடியுள்ள சொந்த பந்தங்கள் யார் சொன்ன வார்த்தைகள் எங்களுக்கு ஆறுதல் அல்ல அப்பா. நீர் கொடுக்கிற வார்த்தையான தெய்வம், நீர் கொடுக்கிற வார்த்தை எங்களுக்கு ஆறுதல் தகப்பனே, மகிழ்ச்சி தகப்பனே. உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உடைய குற்றம் குறைகளுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எங்கள் குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. அப்பா இன்றைய வாசகத்திலே கூட நாங்கள் கேட்கிறோமே தகப்பனே, அந்த பொற் சிலைகளுக்கு வணக்கம் செலுத்தவில்லை என்பதற்காக பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் யூத இளைஞர்களான அனனியா, அசரியா, மிசாவேல் ஆகிய மூவரையும் தீச்சுளைக்குள் தூக்கி போடுகிறார் தகப்பனே. பொற் சிலைகளை வணங்காவிட்டால் தீச்சுளைகள் தூக்கி போடப்படுவோம் என்ற அந்த மூன்று இளைஞர்களுக்கும் தெரிந்ததும் அப்போ ஆனாலும் கூட தகப்பனே அவர்கள் மன்னனுக்கு கீழ்ப்படியாமல் உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அந்த பொற்சிலைகளை வணங்காமல் இருக்கிறார்கள் அப்பா. அதற்கு தக்க பயனை நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. அப்படியாய் கூட எங்கள் மனங்களையும் எங்களுடைய இருதயங்களையும் தகப்பனே ஜெபா நீங்க பயன்படுத்துங்க அப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே அப்பா. அப்படியாய் நாங்கள் வாழ்ந்த தருணங்களுக்காக எங்களை மன்னிங்க அப்பா. உம்மை விட்டு இந்த உலக பிரமாண பொற்சிலைகளை நாங்கள் வணங்கி இருக்கிறோம் தகப்பனே. வேறு தெய்வங்களை நாங்கள் நாடி சென்றிருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் கைகளை பிறரிடம் காட்டி அப்பா தகப்பனே ரேகை பார்த்துள்ளோம் தகப்பனே ராஜா. இப்படி ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. அப்பா கிளி ஜோசியம் பார்த்திருக்கிறோம் தகப்பனே. அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. பலவிதமான கோயில்களுக்கு சென்றுள்ளோம் தகப்பனே ராஜா.
அப்பா மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க ஆண்டவரே. என் தேவனீர் மன்னிப்பின் தேவன் அப்பா. இதன் நிமித்தமாக தகப்பனே எங்கள் குடும்பங்களிலே வழி வழியான சாபங்கள் தகப்பனே துரிக்க ஷக்க ரீக்க ராபா துரிக்கா அப்பா, அந்த சாபங்கள் மாறணும் அப்பா. அந்த கட்டுகள் உடையணும். முடிய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா அப்படியே கூட அந்த மூவரும் அந்த எரிகிற தீச்சூளையிலே தகப்பனே அப்பா மற்றவர்களுக்கு விட 7 மடங்கு அந்த நெருப்பின் அளவு கூட்டப்பட்டு அப்பா அதிலே போடப்பட்ட போது கூட தகப்பனே அசரியா என்ற இளைஞன் இஸ்ரேல் மக்கள் செய்த பாவங்களை அவர்கள் சார்பாக அவர் அறிக்கையிட்டு ஆண்டவரிடம் உம்மிடம் மன்னிப்பு கேட்கும் போது தகப்பனே அப்பா ஆவியானவரே ஆண்டவரின் தூதர் 3 இளைஞர்களையும் தீச்சூளையிலிருந்து காத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்படியாய் கூட, அப்படியாய் கூட தகப்பனே ராஜா அப்பா எங்களுடைய தேசத்தின் பாவங்களுக்காக, எங்கள் உற்றார் உறவுகளின் பாவங்களுக்காக அப்பா நாங்கள் மனம் வருந்துகிறோம். எங்கள் வழி வழியாய் வந்த பாவங்களுக்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம் அப்பா. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க அப்பா. உம்முடைய தூதர்களை எங்கள் குடும்பங்களுக்கு அனுப்புங்க, உம்முடைய வான தூதர்களை அனுப்புங்க அப்பா. எங்களை தாங்குங்க, தப்புவித்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. தண்ணீரில் நடக்கும் போது நாங்கள் மூழ்கி போவதில்லை அப்பா. அக்கினியில் நடக்கும் போது நாங்கள் எரிந்து போவதில்லை தகப்பனே. உம்முடைய வான தூதர்களை எங்களை தாங்குகிறவர்களாக இருக்கிறார்கள் அப்பா. அதற்காக உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா அவர்கள் எப்படியாய் கூட தகப்பனே உம்முடைய வானத்தோடு அனுப்பினீர், அவர்களை மீட்கும் போது உம்மை புகழ்ந்து பாடி உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறார்கள் தகப்பனே. அப்படியாய் கூட உமக்கு நன்றி உள்ள நெஞ்சத்தோடு நாங்கள் அப்பா உம்மை ஆராதிக்க அப்பா எங்களுக்கு அப்பா அப்பா தகப்பனே எங்களுக்கு ஆவியை ஊற்றுங்க, ஆவியை ஊற்றுங்க, ஆவியை ஊற்றுங்க அப்பா. உமக்கு கீழ்ப்படியக்கூடிய வல்லமை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. இது அப்படியாய் கூட எங்கள் குடும்பங்களை வேலி அடைத்து பாதுகாக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எல்லாவற்றையும் காண்கிறவரும் காக்கிறவருமாய் இருக்கிற எல்ஷடாய் அப்பா இனி வரும் காலங்களில் கூட எங்களை தாங்கி தப்புவிக்க வல்ல தேவனாய் இருக்கிறீர் அப்பா. இந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்கள் குடும்பத்தில் உள்ள நோய்களை எல்லாம் தீர்த்து கடன் பிரச்சனைகளை எல்லாம் மாற்ற பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவங்களை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னவரே அப்பா எங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனை தனித்தனியா எங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்கள் வருகின்ற ரத்தம் எங்கள் குடும்பங்களை, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் உற்றார் உறவினர்களை பரிசுத்தப்படுத்தட்டும் ஆண்டவரே. அப்பா பரிசுத்தத்தின் ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, அக்கினியின் ஆவியானவரே, பவராவி எங்களுக்குள்ள கொடுங்க. எழுந்து ஒளி வீசி பிரகாசி ஜெபிக்கக்கூடிய ஜெபாவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே. உமக்காக எழுந்து ஒளி வீசி பிரகாசித்து எங்கள் தேசத்திற்காக தகப்பனே, எங்கள் மக்களுக்காக நாங்கள் மன்றாட அப்பா எங்களுக்கு பரிந்துரை ஜெபத்தின் ஆவி எங்களுக்காக கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது தகப்பனே உமக்கு தெரியும் எங்களுக்கு என்ன தெரியும் அப்பா. நீர் அதை எங்களுக்கு நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் தகப்பனே ராஜா. எங்களுடைய தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்களுடைய திருச்சபையை ஒப்பு கொடுக்கிறோம், நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிற தகப்பனே. எல்லாருடைய தேவைகளை நீ சந்தித்து அப்பா, எங்கள் தேசத்தை எல்லாம் ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, எல்லா துதிகன மகிமையும் உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.